வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி ஸ்திர ராசியாக அழைக்கப்படும் விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். இந்த ராசிநாதன் இந்த ஆணி மாதத்தில் வரும் சூரிய பகவான் இந்த ராசிக்கு ஜீவனாதிபதியாக வருகின்றார். ஜீவனாதிபதி எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில் உட்கார்ந்து கொண்டு அதனுடன் இன்று முதல் லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துக்குரிய புதன் பகவானும் எட்டுக்குரிய ப புதன் பகவானும் பத்தாம் அதிபதியோடு சேர்ந்து எதிர்பாராத பணவரவுகளை இன்று முதல் விருச்சிக ராசிக்கு லாட்டரி ஹோல்தாடு அழிக்க வைக்கப் போகின்றார். தனாதிபதி யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் பெரும் தனக்காரன் லா இந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு எதிர்பாராத பணவரவுகளை வாரி வழங்கி குவிக்க வைக்கப் போகின்றார். அந்த இவர்கள் நிதர்சனமான யோகம் பெற்றவர்கள். நீங்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பொதுவாகவே அதியோகமும் பெரும் பணயோகமும் தனயோகமும் பெற்று இப்பூமியின் மெகா ராஜயோகத்தை அனுபவிக்க பிறந்தவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அந்த வகையில் நீங்கள் நிதர்சனமான உண்மையும் நிதர்சனமான யோகமும் மகாராஜாவின் அனுக்கிரகம் பெற்றவர்கள் இந்த விருச்சிக ராசியில் உதித்த வியூகங்கள். பெரும்பாலும் இவர்களை அவ்வளவு எளிதாக யாரும் கணித்துவிட முடியாது. ஏனைய மறைமுக ரகசியங்களும் இல்பொருள் ரகசியங்களும் பெற்ற மகா தந்திரசாலிகளாக யோகசாலிகள் செவ்வாய் பகவான் ஆட்சி வீடாக இருப்பதாலும் ராகு பகவான் உச்ச வீடாக இருப்பதாலும் மிகப்பெரிய மறைமுக பொருள் வருமானத்தையும் புதைத்து இருக்கும் ஒளிபொருள் வருமானத்தையும் உள்ளவர்கள் இந்த விருச்சிக ராசி உதித்த வியூகங்கள். தானும் வாழ்ந்து மற்றவர்களுக்கு உதவி நல்ல எண்ணம் படைத்தவர்கள், மகா யோகக்காரர்கள், கெட்டிக்காரர்கள். தனவரவு மகா மாடி வீடு கட்டி தோட்டத்தோட்டத்தில் வாழக்கூடிய நீர்நிலை விளம்பு மகா யோகசாலிகள். இந்த ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் நெருப்புக்காரன். பணம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் பொதுவாகவே இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினொன்றாம் பணபரஸ்தானம். இந்த பணபரஸ்தானங்கள் ஜீவனாதிபதி பணபரவுக்கு பஞ்சமில்லை. அதாவது யோகாதிபதி என்று அழைக்கப்பட்ட தனாதிபதி யோகாதிபதி குரு பகவானு இந்த ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் சேரும்போது சில விருச்சிக ராசிகள் தொழிலால் அபிவிருத்தி ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், புதியதாக தொழில் தங்கக்கூடிய பாக்கியம் ஏற்படும். சிலர் வெளிநாட்டில் கூட சென்று செட்டில் ஆகக்கூடிய ராஜயோகத்தில் சூரிய பெயர்ச்சியால் இவர்களுக்கு சூரிய பகவான் தந்து விடுவார். இவர்கள் இந்த மாதங்களில் தினந்தோறும் காலையில் ஓம் சூரிய பகவானை போற்றி என்று சொல்லவும் சூரிய நமஸ்கார் செய்யவும் வாய்ப்பிருந்தால் இவர்கள் கும்பகோணம் அருகிலுள்ள ஆடுதுறை சூரிய பகவான் ஆலயம் ஒரு ஞாயிறு காலை ஆறு மணிக்குள் சென்று அங்குள்ள சூரிய சூரிய நாராயணனை ப பன்னிரெண்டு முறை சுற்றி வந்து நாற்பத்தாறு நெய் விளக்குகளும் நாற்பத்தாறு மலர்களால் அலங்கரித்த அவர் தூபதீபத்தை காட்டி, சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று சொல்லி வரும்பொழுது ஜீவனாதிபதி மிகப்பெரிய ராஜயோகத்தை இந்த காலகட்டங்கள் தந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த மாதத்திலே இந்த உலகம் அறிந்து கொள்ளும். பொதுவாகவே மற்ற எந்த கிரகங்களை உங்கள் தடைகளாக இருந்தாலும் ஆத்மகாரகன் சூரிய பகவான், ஜீவனாதி சுரூப ஒளிக்கிரகம், சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்றவர் என்பதால் இவரை அசைக்க ஒருவரும் முடியாது. இந்த காலகட்டங்களில் இவர்கள் பொருளாதாரம் படிப்படியாக உயர்ந்து வாழ்வில் உச்சநிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகமும் அரசியல் திடீரென்று பதவியும் கொடுத்து மாபெரும் மாலை விருதோடு இவர்கள் செல்லக்கூடிய ராஜயோகத்தை இந்த காலகட்டங்களில் இந்த விருச்சிக ராசி பெறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.